என்னது, வயிற்று புண்ணை சரி செய்ய இந்த சோம்பை விட நல்ல மருந்து கிடையவே கிடையாதா? அட ஆமாங்க, நிறைய பேருக்கு வயிற்றுல புண்ணு வரும். இந்த வயிற்று புண்ணு வர முக்கிய காரணமே நம்ம வேலை வேலைக்கு சாப்பிடாம இருக்கிறது தான். அப்படி நமக்கு சாப்பிடணும்னு தோணுனா கூட வெளியே போயிட்டு ஹோட்டல்ல தான் அதிகமாக சாப்பிட்றோம். அந்த சாப்பாடு எதுவுமே சுத்தமா இல்லைனாக்கா இது மாதிரி வயிற்றுல புண்ணு வரும். இந்த வயிற்று புண் நமக்கு இருக்கிறது எப்படி கண்டுபிடிக்கிறதுனாக்கா, ஒரு நாளைக்கு தொடர்ந்து 10-15 டைமுக்கு மேல புளிச்ச ஏப்பம் வரும். அது மட்டும் இல்லாம வயிறும் பயங்கரமா எரியும். இப்போ கூட பாத்தீங்கன்னாக்கா இந்த தம்பிக்கு வயிற்று புண் வந்திருக்குன்னு சொல்லிட்டு என்கிட்ட ட்ரீட்மெண்ட் கேட்டு வந்தான். சரி வாடா, இந்த வயிற்று புண்ணை சரி செய்யறதுக்கு என்கிட்ட ஒரு சூப்பர் ட்ரீட்மெண்ட் இருக்கு, அதை பண்ணாக்கா உன்னுடைய வயிற்று புண்ணெல்லாம் காணாம போயிடும். சரி வாடா, அந்த ட்ரீட்மெண்ட்டை உனக்கு சொல்லி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு நானும் பசங்களை கூட்டின்னு கிளம்பிட்டேன். இதுக்கு தேவையான பொருள் நம்ம வீட்டு சமையக்கட்டில் பயன்படுத்துற சோம்பு. எனக்கு தெரிஞ்சு இந்த வயிற்று புண்ணை சரி செய்யறதுல இந்த சோம்பு தான் ஒரு மாமருந்து. இது எப்படி எனக்கு தெரியும்னாக்கா, எங்க அத்தைக்கு ஒரு டைம் வயிற்றுல புண்ணு வந்துச்சுன்னு சொல்லிட்டு நான் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டின்னு போனேன். அப்ப அந்த டாக்டர், தம்பி நான் கொடுக்குற மருந்து மாத்திரைலாம் சாப்பிட்டாக்கா உங்க அத்தைக்கு இன்னும் வயிற்றுல புண்ணு தான் அதிகமாகும். இனிமே டெய்லிக்கும் கொஞ்சோண்டு சோம்பை எடுத்து வாயில போட்டு மென்னு அதோட உமிழ்நீரை மட்டும் உங்க அத்தையை உள்ளுக்கு முழுங்க சொல்லு, உங்க அத்தைக்கு வயிற்று புண்ணே இருக்காதுடா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. எங்க அத்தையும் அந்த டாக்டர் சொன்ன மாதிரி பண்ண உடனே வயிற்று புண் சரியாயிடுச்சு. இப்ப நானும் அந்த ட்ரீட்மெண்ட்டை தான் அந்த தம்பிக்கு சொல்லி தரலாம்னு சொல்லிட்டு கொஞ்சோண்டு சோம்பை எடுத்து தம்பியோட வாயில போட்டுட்டேன். டேய் தம்பி, இந்த சோம்பை நல்லா கச்ச கச்ச கச்சன்னு மென்னு அதோட உமிழ்நீரை மட்டும் கொஞ்சம் கொஞ்சமா உள்ளுக்கு முழுங்குடா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். தம்பியும் நான் சொன்ன மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா மென்னு சாப்பிட ஆரம்பிச்சான். தம்பி, இந்த சோம்பை நீ இப்ப மட்டும் சாப்பிட்டா மட்டும் போதாது, டெய்லியும் சாப்பிட்டதுக்கு அப்புறம் கொஞ்சோண்டு சோம்பை எடுத்து வாயில போட்டு நல்லா கச்ச கச்சன்னு மென்னு அதோட உமிழ்நீரை மட்டும் உள்ளுக்கு முழுங்கு. அதுக்கப்புறம் உனக்கு அந்த வயிற்று புண் பிரச்சனையே இருக்காது. முக்கியமா சோம்பை வாயில போட்டு கொஞ்சோண்டு தண்ணியை ஊத்திலாம் மெல்லக்கூடாது, வெறும் சோம்பை மட்டும்தான் வாயில போட்டு மென்னு சாப்பிடணும்டா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். சரிடா தம்பி, இந்த ட்ரீட்மெண்ட்டை ரெகுலரா பண்ணிட்டு உன்னுடைய வயிற்று புண் சரியாச்சா இல்லையான்னு சொல்லிட்டு வந்து சொல்லு. அப்படி உன்னுடைய வயிற்று புண் சரியாச்சுனாக்கா இதை உன்னுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் சொல்லி கொடுறா அப்படின்னு சொல்லிட்டு நானும் தம்பி அனுப்பிச்சு வச்சுட்டேங்க வீட்டுக்கு.